Welcome viewers. மழைக்காலத்துக்கு ஏற்ற சூடான அவல் செய்வோமா? முதல்ல அவலை தண்ணீர்ல நல்லா கழுவணுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணீரை இப்படி எடுத்துடலாம். ஒரு பேன்ல எண்ணெயை சூடாக்கி வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா வறுத்தாச்சு, ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மீதி உள்ள எண்ணெயில் கடுகு தாளித்து சின்னதாக வெட்டிய பெரிய வெங்காயம், மிளகா, வேக வைத்த பட்டாணி, மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு, கருவேப்பிலையை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நல்லா கலந்து கொடுக்கணுங்க. இப்போ அவலை இதில் சேர்த்து லெமன் ஜூஸையும் சேர்க்கிறோம். 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுக்கணுங்க. அந்த மசாலாவும் அந்த லெமன் ஜூஸும் அந்த அவலோட நல்லா கலந்துடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் செஞ்சிடலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ மல்லி இலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வறுத்த வேர்க்கடலையும் சூடான அவலின் மேலே சேர்த்துடலாம். மழைக்கால குளிருக்கு சூடான அவலை டீ டைம் ஸ்நாக்ஸாக சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இது ஹெல்த்தியான டயட்டும் கூட. சூடான அவல் சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அவல், தண்ணீர் தலா ஒரு பவுல், சின்னதாக வெட்டிய பெரிய வெங்காயம், வேக வைத்த பட்டாணி தலா அரை பவுல், வேர்க்கடலை கால் பவுல், வெட்டிய பச்சை மிளகாய், கடுகு, மஞ்சள் தூள், உப்பு, கரம் மசாலா தலா அரை டேபிள் ஸ்பூன், எண்ணெய், லெமன் ஜூஸ், வெட்டிய மல்லி இலை தலா 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை. இன்கிரீடியன்ஸை தமிழ் மலையாளத்துல டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். சூடான அவலை நம்ம பார்த்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நம்ம வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.